இன்றைய வசனம் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அன்பிற்குரியவர்களே, நம் தேவன் உங்களை பலப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. பலவிதமான வியாதிகளினாலும் வேதனைகளினாலும் பலவீனங்களினாலும் கலங்கிக் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஆண்டவர் ஒரு புதிய சக்தியை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மை பலப்படுத்த தேவன் ஒருவரால் தான் முடியும். வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். நமக்கு எவ்வளவு வேதனைகள் பலவீனங்கள் வந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசத்தோடு நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்க வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷத்தை காத்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் சோர்வுகளை கொண்டு வந்து உங்கள் இருதயத்தை கவலைப்பட வைக்கும்போது கர்த்தர் மேல் உங்கள் பாரங்களை வைத்துவிட்டு சந்தோஷமாயிருங்கள். கவலைகள் வேதனைகள் உங்களை தாக்கும்போது உங்கள் சரீரமும் தானாகவே பலவீனமாகிவிடும். அப்படிப்பட்ட வேளைகளில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். தேவனுடைய பலன் நிச்சயம் உங்களை அளவில்லாமல் நிரப்பும். இன்று மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமானது அவனுக்குள் இருக்கின்ற பலன். பலனும் பராக்கிரமும் அனுதின காரியங்களை செய்வதற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. வீட்டில் நமது கடமைகளை செய்ய, நம்முடைய வேலை ஸ்தலத்தில் வேலைகளை நன்கு செய்ய நமக்கு பலன் அவசியமாக இருக்கிறது. சத்துருக்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதற்கு பலன் தேவையாக இருக்கிறது. இந்த பலத்தை நமக்குள் பெருக செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். உங்கள் வாழ்க்கை எனும் சக்கரம் சுழல வேண்டுமானால் அதன் அச்சாணியாகிய வார்த்தையை நீங்கள் முதலாவதாக உட்கொள்ள வேண்டும். ஒரு மருந்து கடை முழுவதும் மருந்துகளால் நிறைந்திருந்தாலும் ஒரு நோயாளிக்கு எந்த நேரத்தில் எந்த மருந்து வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த மருந்தை எழுதி தரும் மருத்துவர் ஒருவர் வேண்டும். அதே போல வேதம் முழுவதும் தீர்வுகளால் நிறைந்திருந்தாலும் நமக்கான வசனத்தை நமக்கு சுட்டிக்காட்டி அதை செயல்படுத்த உதவி செய்யும் ஆவியானவரின் ஒத்தாசை நமக்கு வேண்டும். ஆவியானவரே நமக்கு வசனத்தை குறித்த அறிவு, விவேகம், ஞானம் இவற்றை தந்து நம்மை வழிநடத்துகிறார்.
நம் வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்ப்போமானால் ஒரு சில காலகட்டத்தில் நாம் சோதனையான நேரங்களை சந்தித்தது உண்டு, கடந்து சென்றதும் உண்டு. இதற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. வேதனை நேரங்களில் மனிதர்களை தேடி ஓடி அவர்களுக்காக காத்திருப்பதனால் எந்த பயனும் கிடையாது. மாறாக தேவனை நம்பி அவரை நோக்கி ஜெபித்து அவருக்காக காத்திருக்கும்போது கர்த்தர் உங்கள் வியாதிகளை குணமாக்கி உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாமல் கர்த்தரையே சார்ந்து அவர் ஒருவருக்கே காத்திருங்கள். விரைவில் அற்புதங்களை எதிர்பாருங்கள். ஒருபோதும் முணுமுணுக்காதீர்கள். பொறுமையோடு காத்திருங்கள். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே இழந்து போன பலத்தையும் சரீரத்தில் புது பலத்தையும் பெற்றுக்கொள்ள நாம் அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். இந்த பலன் இருக்கும்போது நாம் ஓடினாலும் நடந்தாலும் களைப்படையாத வாழ்வை பெற்றுக்கொள்வோம். என் அன்பு சகோதரமே, பலவீனத்தால் வேதனையோடு காணப்படுகிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களானால் இப்பொழுதே ஆவியில் நிரம்பி ஜெபிக்க துவங்குங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த அபிஷேகத்தை பெறாதவர்களானால் இப்பொழுதே என்னை நிரப்பும் ஆண்டவரே என்று கேட்க துவங்குங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்ற வேத வசனத்தின்படி தேவன் உங்களை தம் ஆவியினால் நிரப்புவார். அந்த ஆவியானவர் தாமே உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஜெபம். பரிசுத்த ஆவியே, நீர் சாலமோன் ராஜாவுடன் செய்தது போல் எனக்கும் இரட்சிப்பின் திருப்தியை அடைய உமது புரிதலையும் ஞானத்தையும் கொடும். இந்த நேரத்தில் என் வாழ்க்கையை துன்புறுத்தும் மோதல்களை தீர்க்க சிறந்த முடிவை எடுக்க எனக்கு வழிகாட்டும். நேரம் வரும்போது கெட்டது எது நல்லது எது என்பதை வேறுபடுத்தும் திறனை தாரும். தூய ஆவியே, முடிவெடுக்கும்போது சரியான நேரத்தில் விவேகமான மற்றும் சரியான பதில்களை வழங்க எனக்கு கிருபை தாரும். எந்த சூழ்நிலையிலும் என் ஆன்மாவுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தாரும். என்னை மூழ்கடிக்கும் எல்லா வேதனைகளிலிருந்தும் என்னை விடுவித்து இரக்கம் மற்றும் கருணையால் நனைத்து என்னுள் ஒரு உன்னதமான ஆவியை புதுப்பியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.